விவாகரத்தான நடிகை புது படத்துல நடிச்சிருக்கிற முத்த காட்சியை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. பெரிய இடத்துல வாழ்க்கைப்பட்ட அந்த நடிகை திருமணம் முடிஞ்ச வேகத்திலேயே விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. கணவரை பிரிந்த பிறகு படங்கள்ல முழு கவனம் செலுத்தி நடிச்சிட்டு வராங்க. மாடர்ன் உடையில கவர்ச்சியா புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைத்தளங்களையும் வெளியிட்டு வராங்க. அதை பார்த்த ரசிகர்கள் கிண்டலும் கேலியும் அவங்கள வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. கடுமையான விமர்சனங்களும் அவங்க மேல எழுந்திருக்கு. ஆனாலும் அந்த நடிகை அடங்குற மாதிரி தெரியல. இந்த நிலையில தான் நடிகை தான் நடிச்சிருக்கிற புது படம் ஒன்றுல நெருக்கமான முத்த காட்சியில நடிச்சிருக்காங்க. அந்த காட்சியோட புகைப்படம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பொண்ணு என்ன இப்படி கிளம்பிடுச்சுன்னு கோலிவுட்ல இருக்கிறவங்கலாம் பேசிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.